ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கூட்டணிகள் எல்லாம் உருவாக தொடங்கி இருக்கிறது. சில கூட்டணிகள் புதிதாக உருவாகி அப்படியே கலைந்து விட்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில்தான் கடந்த மே மாதம் முதலாம் தேதி நடந்த மே தின கூட்டங்களுக்கு பின்னர் இப்போது அனுர மீது எல்லோருக்கும் பயம் ஏற்பட்டிருப்பதாகவே தெரிகிறது. இந்த பயத்தின் காரணமாகத்தான் சிலர் பேசிக்கொள்கின்ற ஒரு விடயம்தான், அனுரவினுடைய இந்த அலையின் காரணமாக அனுரவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர்ந்து பிரதமர் ஜனாதிபதி பதவிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சிலர் பேசிக்கொண்டு வருகின்றனர். விமல் வீரவன்ச, உதய கம்மம்பில போன்றோர் ஒரு தேசப்பற்று மிக்க ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை நாங்கள் கொண்டு வரப் போகிறோம், அவர்தான் இப்போது இந்த நாட்டுக்கு தேவையாக இருக்கிறார், அவரை நாங்கள் எதிர்வரக்கூடிய காலங்களில் அறிவிப்போம் என்றும் பேசி வருகின்றனர். அது மாத்திரமன்று இங்கிருக்கின்ற பிரதான கட்சிகளுடைய தலைவர்களும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வரப்போகின்ற அந்த ஜனாதிபதி வேட்பாளர் என்பது ஒரு அதிகாரம் மிக்க ஒரு சக்தி மிக்க ஒருவராக இருக்க போகிறார் என்றும் பேசி வருகின்றனர். இவ்வாறு இருக்கின்ற கட்சிகளும் கட்சிகளுடைய தலைவர்களும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் குறித்து ஒவ்வொரு கதைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இப்போது ஒரு பௌத்த பிக்கும் இதன் பின்னணியில் களம் இறங்கியிருக்கிறார் என்றுதான் தெரிய வருகிறது. ஜனாதிபதி தேர்தலில் ஒரு சக்தி மிக்க ஒரு ஜனாதிபதியை உருவாக்குவதற்கான அந்த திட்டத்தில் இந்த பௌத்த பிக்கு மிகவும் தீவிரமாக இயங்கி வருவதாக தெரிய வருகின்றது. இதன் காரணமாக இவர் ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற பெரும்பாலான கட்சிகளிட கட்சிகளுடைய தலைவர்களிடத்தில் இவர் இரகசியமான பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி இருப்பதாக தெரிய வருகிறது. என்பிபி ஒரு பொதுவான எதிரியாக இருப்பதால் அனுரகுமார திசாநாயக்கவோடு இந்த பௌத்த பிக்கு எந்த விதமான பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடவில்லை, ஈடுபட போவதும் இல்லை என்று தெரிய வருகிறது. இருந்தாலும் என்பிபி தவிர்த்து அத்தனை கட்சிகளுடைய தலைவர்களிடத்திலும் இவர் பல முறை ரகசிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகிறது. அனுரவினுடைய அலை இப்போது இருந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அனுரவினுடைய அலையை உடைப்பதற்கு எல்லோரும் தனித்தனியாக கேட்டால் அனுரவினுடைய இந்த அலையை உடைக்க முடியாது என்பதற்காக எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் எல்லா கட்சிகளும் இணைந்து ஜனாதிபதி பொது வேட்பாளரை கொண்டு வருவதற்கான ஒரு யோசனையின் அடிப்படையில் இந்த பௌத்த பிக்கு செயற்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. இவருக்கு பல வெளிநாடுகளினுடைய நேரடி உதவியும் ஆலோசனைகளும் கிடைத்திருப்பதாகவும் அவர்கள் இவருக்கு ஆதரவு வழங்குவதாகவும் தெரிய வருகிறது. அதே நேரம் இங்கிருக்கின்ற பெரும்பாலான கட்சிகளினுடைய தலைவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வெளிநாடுகளோடு பல பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டு வருவதாகவும் அறிய கிடைக்கிறது. பல முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் என்று பலருடைய ஆதரவு இந்த பௌத்த பிக்குக்கு கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த பௌத்த பிக்கு நேரடியாக ஏற்கனவே அரசியலிலே ஈடுபட்டு வருகின்ற ஒருவராக இருப்பதாக தெரிய வருகிறது. அதே நேரம் கொழும்புக்கு அருகில் மிக பிரபலமான ஒரு பன்சலையினுடைய ஒரு பௌத்த பிக்குவாகவே இவர் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த பௌத்த பிக்கு குறித்து புலனாய்வு பிரிவினருக்கும் தகவல் கிடைப்பித்திருப்பதாகவும் புலனாய்வு பிரிவும் இது தொடர்பில் கண்காணிப்போடு இருப்பதாகவும் தெரிய வருகிறது. எப்படி இருந்தாலும் இலங்கையினுடைய வரலாறு நெடுகிலும் தேர்தல்கள் வருகின்ற போது இப்படியான ஒவ்வொரு கதைகளும் வெளிவரத்தான் செய்கின்றது. ஆனால் இவர்கள் இப்போது நடப்பதற்கும் நடக்க போவதற்கும் ஒரு நாளும் பொறுப்பு கூறுபவர்களாக இருக்க மாட்டார்கள். இதனால் தான் எங்களை போன்ற நாடுகள் எப்பொழுதும் இப்படியே இருக்கின்றன. இந்த கதை இப்படி இருக்க நேற்று பிற்பகல் நான்கு மணி அளவில் பெஜட் வீதியுள்ள ஜனாதிபதியினுடைய இல்லத்தில் பெசில் ராஜபக்சவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்து பேசியதாக தெரிய வருகிறது. பெசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பது இது ஐந்தாவது முறை என்றும் தெரிய வருகிறது. இந்த முறை பெசில் ராஜபக்ச தனியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்காமல் பெசில் ராஜபக்ச கூடவே இந்தியாவினுடைய முன்னாள் உயர்ஸ்தானிகராக இருந்த மிலிந்த மொரகொடவும் சென்றிருப்பதாக தெரிய வருகிறது. இவர்கள் மூன்று பேரும் பல மணி நேரம் பேசியிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இலங்கைக்கு வந்த ஜப்பானினுடைய வெளிவிவகார அமைச்சரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்தித்ததன் பின்னர் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. மிலிந்த மொரகொட இந்தியாவுடன் மட்டுமன்றி சீனாவுடன் மிக நெருக்கமாக இருக்கின்ற பாத்ஃபைண்டர் அமைப்பினுடைய ஒரு தலைவராக இருக்கிறார். மே தினம் குறித்தும் இப்போது இருக்கின்ற அரசியல் நிலவரம் குறித்தும் மூன்று பேரும் பேசியிருப்பதாக தெரிய வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைகளின் போது பெசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் மீண்டும் பார்லிமன்றத்தை கலைத்து பொதுத்தேர்தலை நடத்த வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்திருக்கிறாராம். ஆனால் உடனடியாக அந்த இடத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெசில் ராஜபக்சவினுடைய அந்த யோசனையை கடுமையாக நிராகரித்ததாகவும் இந்த நேரத்தில் பொது தேர்தலை நடத்துவது என்பது எல்லோருக்கும் ஒரு நஷ்டமான விடயமாக இருக்கிறது. இப்போதைக்கு நாங்கள் பொது தேர்தலுக்கு சென்றால் யாருக்குமே எந்த ஆட்சி அதிகாரமும் கிடைக்காது, நாடு அராஜகத்துக்கே கொண்டு செல்லப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெசில் ராஜபக்சவிடம் கூறியதாக தெரிய வருகிறது. இதற்கு பெசில் ராஜபக்ச எந்த பதிலும் அளிக்காமல் ஜனாதிபதியோடு விவாதத்துக்கு செல்லாமல் இருந்ததாகவும் தெரிய வருகிறது. இதன் பின்னர் இந்த சந்திப்பு நிறைவடைகிறது. பெசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் ஆகிய இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு என்பது ஒரு சுமூகமான ஒரு சந்திப்பாக அமைந்ததாகவும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து இரண்டு தரப்பினரும் ஒரு சரியான ஒரு புரிந்துணர்வுக்கு வந்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகவியலாளர்களிடம் பேசிய பெசில் ராஜபக்ச ஜனாதிபதிக்கு நெருக்கமாக இருக்கின்ற இரண்டு மூன்று பேர் மூன்று மாதங்களில் அவர்களுடைய அந்த பார்லிமன்ற அதிகாரம் என்பது நிறைவடைந்து வரும் என்பதற்காகவும் அந்த மூன்று மாதத்திலும் அந்த பார்லிமன்ற அதிகாரத்தை வைத்திருப்பதற்காக வேண்டி பொது தேர்தல் நடத்துவதற்கு அவர்கள் உடன்பாடாக இல்லாத காரணமாக அவர்கள் ஜனாதிபதிக்கு அழுத்தம் தெரிவித்து வருவதாக பெசில் ராஜபக்ச ஊடகவியலாளரும் சொல்லியிருக்கிறாராம். ஆனால் பெசில் ராஜபக்சவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்து என்ன விடயங்களை பேசினாலும் ஜனாதிபதி ரணில் நினைத்தால் நாளையோ நாளை மறுதினமோ பார்லிமன்றத்தை கலைத்துவிட்டு பார்லிமன்ற தேர்தலை நடத்துவார் என்று ரணிலை பற்றி அறிந்த சில எம்பிக்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் இலங்கை வங்குரோத்து அடைந்திருக்கின்ற இந்த நிலையில் இந்த வங்குரோத்திலிருந்து இலங்கை மீண்டது என்ற அந்த சர்வதேச சான்றிதழ் கிடைக்கும் வரைக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்த விதமான முன்னெடுப்புகளையும் எடுக்கப் போவதில்லை என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு தீர்க்கமான ஒரு பங்களிப்பை இப்போது செய்து வருகிறார். அதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய அடுத்த முடிவு என்னவாக இருக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றன.